ஒரு அன்பர் கேட்டார் ஏங்க மகாவிஷ்ணுக்கு மட்டும் திருக்கூட்டம் உருவாக மாட்டேங்குது மட்டும்தான் எந்த தெய்வங்களையும் குறை மகாவிஷ்ணு நிறைய பணம் காசு எல்லாம் கொடுப்பாரு எங்கள் சிவபெருமான் காசெல்லாம் தரமாட்டார் உடம்புல வியாதி இல்லாம நோய் இல்லாம வாழ வைக்கிற தெய்வம் மற்ற தெய்வங்கள்லாம் பாதியோட வந்து பாதியோட போயிடும் எங்கள் சிவபெருமான் மட்டும்தான் இருந்து சுடுகாடு வரையிலும் வந்து கூட நிற்கிற ஒரே தெய்வம் சிவபெருமான் போய் ஒரு ஒரு இருக்கும் சமாதி மேல அப்படி சிவபெருமான நம்பி அவர்கள் திருமுறையை பாடினவங்க ருத்ராட்சம் தரித்தவங்க வாழ்க்கையில் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஜாதகத்தை எடுக்கிறத விட நீங்கள் எடுக்க வேண்டிய பெரிய ஜாதகம் பன்னிரு திருமுறை திருவாசகம் என்கிற ஞான நூல் அது ஒண்ணு போதும்